அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் வந்து இருக்கும். அதுலேயும் ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா தீவிரமானதாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே வேலை கிடைக்கணும், ஏன்னா எனக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, வேலை கிடைச்சாதான் ஃபர்தராக வந்துட்டு என்னால் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு வேறு ஏதாவது காதல் விவகாரமாக இருக்கலாம், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அது எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே சால்வ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கலாம். ஒரு சிலருக்கு பணம் வந்து எனக்கு இவ்வளோ கிடச்சிச்சின்னா என்னோடய பிரச்சனை வந்து தீந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இப்படி எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் சீக்கிரமாக அது நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தட் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடை ட்ரை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம், வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் காலையில் குளித்து முடிச்சதுக்கப்புறம் செய்யணும், சரிங்களா? காலையில் குளித்து முடித்த உடனேயும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். இப்போ வந்து மணி ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்குது, அதாவது பண தேவைக்காக தான் நான் இந்த மெத்தடை ட்ரை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பேனா. கண்டிப்பாக க்ரீனில் ஸ்கெட்சோ மார்க்கரோ பேனாவோ வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. க்ரீன் இங்கில் வரணும், சரிங்களா? அதனால் பணம் சம்மந்தப்பட்டவங்க க்ரீன் கலர். மற்ற இன்டென்ஷன் இருக்குது, வேலை கிடைக்கணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்குது, அது சீக்கிரம் சால்வ் ஆகணும், வேறு எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிறைவேறுவதற்கு நீங்கள் ப்ளூ கலர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேனா கலர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காலையில் குளித்து முடிச்சதும் நல்லா ஒரு ரிலாக்ஸான இடத்துல உட்காந்துக்கோங்க. அது எந்த ரூமாக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? அங்கே உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா மனசு ரிலாக்ஸாக இருக்கிற சமயத்தில் தான் இந்த மெத்தட் செய்யும்போது நமக்கு பலன் வந்து கிடைக்கும். சீக்கிரம் செய்யணுங்கிற அவசரமாகவும் செய்யக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப அப்படியே படபடப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்துலேயும் செய்யக்கூடாது. நல்லா வந்து மூச்சை இழுத்து இழுத்து வெளியில் விடுங்க. அதன் பிறகு இதை வந்துட்டு செய்யுங்க. உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இந்த ரிங் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, மோதிர விரல், இந்த மோதிர விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த ரெண்டு நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 2 3 இதுதான். இதை வந்து நம்ம ஒரு எனர்ஜி சர்க்கிள் போடணும். அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே 2 3 அப்படின்னு வந்துட்டு நம்ம எழுதிக்கணும். கண்டிப்பாக இந்த ரிங் ஃபிங்கருக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் தான் நீங்கள் எழுதணும். இப்படி எழுதி முடித்த உடனேயும் அப்படியே கண்களை மூடி என்ன விருப்பம் நிறைவேறுவதற்காக இந்த நம்பரை நீங்கள் எழுதியிருக்கிறீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்லேயும் வந்து பதியும். சரிங்களா? அதனால் விசுவலைசேஷன் வந்து ரொம்ப முக்கியம். நல்ல வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பணத்துக்காக க்ரீன் கலர் பேனால் எழுதியிருந்தீங்கும் போது கட்டுக்கட்டாக உங்கள் கையில் ரூபாய் நோட்டுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ இந்த நம்பர் வந்து நாள் முழுக்க கையில் இருக்கணுமா, நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிட்டா திரும்பவும் வரையணுமா அப்படின்ட்டு. திரும்ப நீங்கள் வரைகிறதும் வரையாததும் உங்களுடைய விருப்பம். ஆனால் தினமுமே காலையில் குளித்த உடனேயும் நான் சொன்ன மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு முறையாவது நீங்கள் கையில் வந்து இது எழுதிக்கணும். அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் டைம் ஒதுக்கி நீங்கள் அதை அப்படியே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும், விசுவலைசேஷன் வந்து பண்ணணும். அதன் பிறகு நீங்கள் என்ன வேணாலும் உங்களுடைய விருப்பப்படி பண்ணலாம். கையிலேயே இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் கையில் மறுபடியும் கூட வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இது எழுதியாச்சு. இது எத்தனை நாளில் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக இந்த மெத்தடை வந்துட்டு 23 நாட்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை இல்லையா? அதனால் 23 நாட்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஒருவேளை இந்த 23 நாளுக்குள்ளார நீங்கள் கேட்ட பணம் கிடச்சிருச்சு, வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு 2 நாளில் கிடைக்கும், ஒரு சிலருக்கு 7 நாளில் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து சும்மா கடமைக்குன்னு பண்ணீங்க, நீங்கள் பிரபஞ்சத்தோடு நல்லா கனெக்ட் ஆகலை அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு பயிற்சி வந்து அவசியம். அதாவது இன்னும் நீங்கள் நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்பிக்கையோடு வந்து இதை செய்ய ஆரம்பிக்கணும். இப்படி செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பலன் நிச்சயம். மொத்தத்தில் இது யார் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக 100% ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மாயாஜாலம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவசியமாக எல்லாருமே இந்த ஒரு மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விரும்பியது கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.